Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியா மன்னர் வந்து அதிரடியா உத்தரவு போட்டிருக்காரு. இந்தியா உட்பட பதினாலு நாடு விசாவை வந்து தடை பண்ணியிருக்காரு. அதை பத்தி நியூஸ் தான் இப்ப பரவலா சவுதி அரேபியாவில் பேருக்கிட்டு இருக்கு. அது என்னென்ன விசா, இந்த விசா தடைனால ஒர்க் விசா, விசிட்டிங் வர்றவங்க, வேலைக்கு வர்றவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமான்னு தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. சவுதி அரேபியா மக்காக்குள்ள என்ட்ராவது தடை பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் மக்காக்குள்ள ரெசிடென்சியா இருக்கிறவங்கள, விசிட்டரோ, எந்த ஒரு விசால இருக்கிறவங்க நுழையக்கூடாது. அப்படி யாருக்கு வாய்ப்பு உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, ஹஜ் பர்மிட் வச்சிருக்கவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. மக்கா சரௌண்டிங்ல ஒர்க் பண்றவங்களா இருந்து அவங்களுக்கு இக்கா வந்து ரெசிடென்சி மக்கா அப்படின்னு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு. மற்றபடி யாரும் வந்து உள்ள நுழையறதுக்கான பர்மிட் இல்லை. அப்படி மீறி நுழைஞ்சா அவங்களுக்கு அதிகப்படியான தண்டனை கொடுக்கப்படுங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. சவுதி அரேபியால பதினாலு பதினாலு வகையான நாடுகளுக்கு தடை விசா விசா வந்து தடை பண்ணியிருக்காங்க. அது என்ன விசா அப்படின்னா, உம்ராவுக்கு கொடுக்கறதுக்கான விசா மட்டும்தான் தடை பண்ணியிருக்காங்க தவிர மற்றபடி விசிட்டிங் விசா, ஒர்க்கர் விசாக்கான எந்த பிரச்சனையும் இல்லை. அது எப்பவும் போல நடந்துகிட்டு தான் இருக்கு. எல்லா விசா விசிட்டிங் விசால வந்து நீங்க மக்காவுக்குள்ள மட்டும் என்டர் ஆக முடியாத தவிர அதை தவிர்த்து நீங்க சவுதி அரேபியாக்குள்ள எங்க வேணா போகலாம், எங்க வேணா வரலாம். அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒர்க்கிங் விசா எப்பவும் போல அதுக்கான ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். நீங்க எப்பவும் போல உங்களுக்கு விசா வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னா இறங்கி வந்துடலாம். இப்போ உம்ரா விசால வந்து உம்ரா செய்ய இருக்கிறவங்க ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதிக்கு முன்னாடி நாட்டை விட்டுட்டு வெளியில போகணும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி போகாத பட்சத்துல யாராவது இங்க இருந்தீங்கன்னா அப்படின்னா அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரியால்ல இருந்து ஒரு லட்சம் ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. உம்ரா ஏஜென்சிங்களுக்கு கவர்மெண்ட் வந்து வலியுறுத்திருக்கு, யாராவது உம்ரா விசால வந்து விசா முடிகிறதுக்கு காலம் அவதிக்கு முன்னாடி நாடை விட்டு நாட்டை விட்டு போகாம இருந்தா அவங்கள பத்தி தகவல் கொடுக்க சொல்லி, அப்படி தகவல் கொடுத்துக்கிற பட்சத்துல அந்த தனிப்பட்ட நபருக்கு மேல தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழங்கலை அப்படிங்கிற பட்சத்துல அந்த சர்வீஸ், அதாவது உம்ரா இந்த மூலம் சர்வீஸ் பண்றவங்களுக்கு ஃபைனு, அதுக்கு அவங்களுக்கு அந்த தண்டனை கொடுக்கப்படுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால மக்களே பாதுகாப்பா இருந்துக்கோங்க. மேலும் இது போல சவுதியை பத்தி வீடியோல சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.